குள்ள பெண்ணும் இருக்கணும், என்னோட பசங்களும் இருக்கணும், மத்த இண்டஸ்ட்ரிக்குள்ள எப்படி போக முடியும், மத்தவங்களுக்கு எப்படி சர்வீஸ் பண்ணணுங்கிற அந்த ஒரு நோக்கமே போதும். இந்த கடை எவ்வளவு ஒரு நாணயமான கடை அப்படிங்கறத அவங்க சண்முக பிரியா மேடம், நான் வந்தோடனே உங்களை பார்த்துட்டேன். நீங்க தான் என் கண்ணில் அப்படி பளிச்சுன்னு பட்டீங்க. அப்பவே தெரியாது எனக்கு நீங்க தான் இதெல்லாம் டிசைன் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க தான் சொன்னாங்க, எந்த ஒரு மாமியார் வந்து மருமகளை புகழ்வாங்க, வந்த நிமிஷத்துல இருந்து வந்து she is the one who's handling, அவங்க தான் பாத்துக்கிறாங்க, டிசைனிங் எல்லாம் அவங்களோட இதுதான், ரொம்ப சூப்பரா பண்றாங்க, அவங்க கட்டி காப்பாத்துறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே ரொம்பவே ஒரு அற்புதமான, உங்க லைஃப் டைம்க்கு ஒரு பெரிய பாராட்டு, ஒரு அற்புதமான ஒரு மாமியார் தான் சொல்லுவேன். So I wanted you to share few words about your experience.
பட்டுக்கு வந்து கொஞ்சம் நல்ல பாரம்பரியமான கடைன்னு ஒரு பேர் வாங்கியாச்சு. பட்டு வந்து இன்னும் கல்யாணத்துல இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி இன்னும் நல்லா பெருசா மக்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வெட்டிங்னு ஒரு கான்செப்ட் யோசிச்சோம். வெட்டிங் கான்செப்ட் வந்துட்டு என்ன, கிருஷ்ணால இருந்து என்ன பண்ணலாம், ரெண்டு பேரும் நீங்க சொன்ன மாதிரி ராதையும் கிருஷ்ணரும் சேர்ந்தது தான் ஒரு வெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ மக்கள் வந்து என்ன வேணும்னாலும் எல்லாம் நகைக்கு ஒரு இடத்துக்கு, பட்டுக்கு ஒரு இடத்துக்கு, பாத்திரத்துக்கு ஒரு இடத்துக்கு, இதெல்லாம் போகவே தேவையில்லை, எல்லாத்தையும் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். அடுத்தது ஃபியூச்சர் பிளான். ஸோ மக்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ அதுதான் எங்களோட புதிய உறவுகளோட தொடக்கம் வந்து.
தெரிஞ்சு போச்சு. அந்த முகம் மட்டும் அழகா இல்லாம அதை தாண்டின ஒரு அகம் இவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. So one step for all the solution அப்படிங்கிற மாதிரி இங்க நீங்க ஸ்டெப் இன் பண்ணீங்கன்னா உங்களுக்கான எல்லா விஷயமும் இப்போ எனக்கு அது தெரியாது, இப்போ நீங்க சொல்லும் போது தான் தெரியும். நான் அதனால தான் கேட்டேன், ஒரு வெட்டிங் ஹாலும் பேசாம கட்டி வச்சிருங்க மேடம், மொத்தமா இங்கே கல்யாணத்தையும் முடிச்சுட்டு மூடிட்டு கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ it's beautiful designs நான் பார்க்கும்போதே தெரியுது. And the way you dress up, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு dressing quality, also the taste உங்களுக்கு எவ்வளவு அழகா இருக்குங்கிறது உங்களை பார்க்கும்போதே தெரியும். நாங்களாம் ஒரு நாலு கோட்டிங் போட்டுட்டு தான் வந்து இங்க நிக்கிறோம். ஆனா எதுவுமே இல்லாம ஒரு கிளீன் ஃபேஸ் இவ்வளவு அழகா இருக்கும்போது you have a real real taste, seriously. அது வந்து இப்ப நான் இங்க வந்து நின்னுட்டேன், ஸோ நம்ம ஏதோ பேசணுங்கிறதுக்காகலாம் பேசல, நிஜமாவே ஓவராலா உங்களை பார்க்கும்போதும் இங்க இருக்க டிசைன்ஸ் பார்க்கும்போதும் I can see the quality and the taste what you give to the people. So நல்ல ப்ராடக்ட் போய் சேர்க்கணுங்கிறது வந்து ரொம்பவே நல்ல எண்ணம். ஸோ பிசினஸை தாண்டின ஒரு எண்ணம் அது. So really hats off to you madam, thank you so much. கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க you can reach.
Radhe Krishna is not only shop, it is an emotion. So அந்த மாதிரி இருக்கும். Every day is a celebration Radhe Krishna. கல்யாண வீடுனா எப்படி கலகலன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் every day.
Thank you madam. So ரொம்ப அழகான வார்த்தை அது. It's every day celebration. கண்டிப்பா நகை வாங்குறது எங்க எல்லாருக்குமே செலிப்ரேஷனான விஷயம். ஸோ அந்த செலிப்ரேஷனை தொடர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம் இணைந்து. அடுத்தபடியாக
அதுக்கு அடுத்ததாக I would like to invite Mr. Vignesh sir to have few words. Sir, நீங்கள் வந்து எங்களுக்காக ப்ளீஸ்.
Of course, we welcome the DNC Group, Mr. Elangovan sir and Manivannan sir. Thank you so much for coming and welcome Mr. Vignesh sir.
Very good morning to all. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போது நாங்கள் ரொம்ப லேட் பண்ணல, ஃபஸ்ட்டு ரிப்பன் கட்டிங்க்கு போயிடலாம். சார், டிஎன்சி குரூப்லேருந்து சார் இளங்கோ சார் வந்திருக்காரு, மணிவன் சார் வந்திருக்காங்க, தீபக் சார் வந்திருக்காங்க. சார், ரொம்ப thanks sir. Warm welcome to you sir. இது எங்களுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் இருக்கோம் வந்து ஜுவல்லரிக்கு கன்வெர்ட் ஆகிறோம் சார். ஸோ கூப்பிட்டு.
Once again, I would like to invite the DNC Group, Elangovan sir and Manivannan sir, for the ribbon cutting.
பின்னாடி இருக்கவங்கலாம் கூட எந்திரிச்சிருக்கலாம். So it's ribbon cutting moment. Chief கெஸ்டோட இணைந்து இந்த அற்புதமான ராதே கிருஷ்ணாவோட jewellery shop, the grand entire solution for the entire wedding செலிப்ரேஷனுக்கான இன்னும் கொஞ்சம் பெருசா கைதட்டல் கொடுக்கலாம்.
So, குத்து விளக்கை ஏற்றி இந்த ஒரு மங்களகரமான ஒரு டே அண்ட் ஒரு அழகான ஒரு ட்ரீம் கம் ட்ரூ அப்படின்ற ஒரு மொமெண்ட்டுக்கு இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. ஸோ குத்து விளக்கை ஏற்றி துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். I would like to invite Mr. Basha and கலை அவர்கள். மிஸ்டர் பாஷா அண்ட் கலை அவர்கள் ரெண்டு ரெண்டு பேரா வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ பாஷா அண்ட் கலை அவர்கள், அவர்களை தொடர்ந்து நரசிம்மன் அண்ட் ஃபேமிலி அவங்களை இன்வைட் பண்றோம். நரசிம்மன் அண்ட் ஃபேமிலி, அவர்களை தொடர்ந்து சிவராஜ் அண்ட் ஃபேமிலி, மிஸ்டர் மாணிக்கம் அவர்கள், மீனாட்சி சுந்தரம் அவர்கள், பெருமாள் அண்ட் ஃபேமிலி அவர்களையும் அழைக்கிறோம். ராஜா அண்ட் கலை அவர்களையும் அழைக்கிறோம். அவர்களை தொடர்ந்து சதங்கீதா அவர்களையும் அழைக்கிறோம்.